கிருஷ்ணனுக்கு இப்படி ஒரு கோவிலா? இந்து மதத்தை பொறுத்தவரையில் பல கடவுள் நம்பிக்கைகள் இருந்தாலும் மிகவும் முக்கியமான மற்றும் பெரும்பாலான மக்கள் வழிபட்டு வரும் தெய்வங்களில் ஒருவர் கிருஷ்ணன். விஷ்ணுவின் 8வது அவதாரமாக உருவெடுத்து மிகவும் உச்சக்கட்ட கடவுளாக அனைவராலும் போற்றப்பட்டு வரும் கடவுளாக இருந்து வருகிறார். மேலும் கிருஷ்ணன் பிறந்த நாளானது வருடா வருடம் கிருஷ்ண ஜெயந்தி என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிலும் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். ஏனென்றால் கிருஷ்ணன் சிறுவயதிலிருந்தே இந்து மதத்தின் கடவுளாக பின்பற்றப்பட்டு வந்ததால் பக்தர்கள் தங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை கிருஷ்ணனை போல அலங்காரம் செய்து வழிபடுவார்கள். வீட்டில் ஆண் பிள்ளை இருந்தால் அவர்களுக்கு கிருஷ்ணன் வேடமும், பெண் பிள்ளை இருந்தால் அவர்களுக்கு ராதை வேடமும் அணிந்து வீட்டில் நிலைவாசலில் இருந்து கண்ணனின் பாதம் வரைந்து வீட்டிற்குள் வருவது போல மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி வருவார். கிருஷ்ணன் குழந்தையாக இருக்கும் பொழுதிலிருந்தே பல குறும்புகளை செய்வார் என்று புராணங்கள் கூறுகிறது. குழந்தை கடவுளாகவும் குறும்புக்காரனாகவும் அற்புதமான காதல் கதையை கொண்டவராகவும் இருந்ததோடு மட்டுமல்லாமல் தெய்வீக நாயகனாகவும் இருந்துள்ளார். குழந்தை பருவத்தில் வெண்ணையை யாருக்கும் தெரியாமல் சாப்பிடுவது, புல்லாங்குழல் வாசிப்பது போன்ற புகைப்படங்கள் வழிபடப்படுகிறது. கிருஷ்ணன் குறித்த பல கதைகள் மகாபாரதம், ஹரிவம்சம், பகவத் புராணம் மற்றும் விஷ்ணு புராணம் போன்றவற்றில் அறிந்து கொள்ள முடியும். மேலும் கிருஷ்ணன் சிறுவயதிலிருந்து செய்த குறும்புத்தனங்களை கிருஷ்ணனின் லீலை என்று குறிப்பிடுகிறார்கள். மேலும் கிருஷ்ணருக்கு பல இடங்களில் கோவில்களும் அமைத்து வழிபட்டு வருகின்றனர். அப்படி கிருஷ்ணன் வாழ்ந்திருந்த இடம் தற்போதெல்லாம் கோவிலாக பராமரிக்கப்பட்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் முன் கிருஷ்ணன் வாழ்ந்த இடம் தற்போது பழமை மாறாமல் அதே போன்று பராமரிக்கப்பட்டு கோவிலாக மாற்றப்பட்டு இருப்பது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளது. அந்த இடம் எங்கு உள்ளது, கிருஷ்ணன் எப்படி வாழ்ந்தார், இப்பொழுது அந்த இடம் எப்படி உள்ளது என்பது குறித்து சற்று விரிவாக காணலாம். உட்கல் பந்த் என்ற இடமானது மதுராவிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோகுலத்தில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் கிருஷ்ணனின் குழந்தை பருவத்தில் விளையாடி கொண்டிருந்ததாகவும் தற்போது இந்த இடத்தை கோவிலாக பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இடத்தில்தான் கிருஷ்ணனின் தாயான யசோதா உரலில் கிருஷ்ணனை கட்டி போட்டதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு கிருஷ்ணனை யசோதா கட்டி போட்ட உரலில் உள்ள நீரை கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வை போன்ற கண் பிரச்சனைகள் உள்ளவர்கள் எடுத்து பூசிக்கொண்டால் அவர்களின் கண் பிரச்சனைகள் விரைவில் சரியாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் வாழ்நாள் முழுவதும் கண் பார்வையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இருக்கும் என்றும் பலரும் இதுபோன்று செய்து குணமடைந்து உள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. பொது இடமான இந்த இடத்தை ஒரு குடும்பத்தினர் பராமரித்து கோவிலாக வழிபட்டு வருகின்றனர். அப்பொழுது இருந்தது போலவே பழமை மாறாமல் இருப்பதை இந்த வீடியோவில் பார்க்க முடிகிறது. எனவே கிருஷ்ணனை வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு செல்வது மிகவும் நல்லது என்றும் கூறப்படுகிறது. இது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.